சமூக வலைதளத்தை தொடர்ச்சியாக பயன்படுத்துவதால் கவனச்சிதறல் ஏற்படுவதாக அனைவரும் கருதும் நிலையில், சமூக வலைதள பயன்பாட்டை 30 நிமிடங்களாவது குறைக்கும் போது மனநலம் மேம்படுவதாகவும் பணி குறித்து நிறைவான மனநிலை ஏற்படுவதாகவும் ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. மேலும் அதிக அளவில் வேலை பார்த்தோம் என்ற மனநிலையும் இணைய பயன்பாட்டில் இல்லாத போது வாழ்வில் எதையோ தொலைத்துவிட்ட பய உணர்வும் குறைவதாக இந்த ஆய்வு முடிவில் தெரிய வந்துள்ளது. ஜெர்மனியில் உள்ள ஜெர்மன் மனநல மையம் மற்றும் ரூர் பல்கலைக்கழகம் இணைந்து மேற்கொண்ட இந்த ஆய்வில் சமூக வலைதள பயன்பாட்டை தவிர்ப்பதால் மக்களுக்கு அதிக நேரம் கிடைப்பதாகவும் குறைந்த அளவிலேயே கவனச்சிதறலால் அவர்கள் பாதிப்புக்குள்ளாவதாகவும் தெரிய வந்துள்ளது. இது குறித்து ஆய்வுக் கட்டுரையின் ஆசிரியர் ஜூலியா பிரைலோஸ்கியா கூறுகையில், தாங்கள் செய்யும் பணியை விட்டுவிட்டு தொடர்ச்சியாக சமூக வலைதளத்தை பயன்படுத்தும் மக்கள் பணியில் முழு கவனம் செலுத்துவதை கடினமாக உணர்கின்றனர். இதனால் அவர்களுடைய செயல்திறனும் குறைவாக இருக்கிறது. ஒரு நாளில் குறைந்தது 30 நிமிடங்களாவது சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் 166 பேரை இந்த ஆய்வுக்காக தேர்ந்தெடுத்தது. அவர்களை இரு குழுக்களாக பிரித்தார்கள். அவர்கள் அனைவரும் பணியில் உள்ளவர்கள். அதில் ஒரு குழுவினர் வழக்கம் போல் சமூக வலைதளத்தை பயன்படுத்திய நிலையில் மற்றொரு குழுவினர் ஒரு நாளுக்கு 30 நிமிடங்கள் மட்டுமே பயன்படுத்தினர். இந்த ஆய்வு தொடங்குவதற்கு முன் பணிச்சுமை, பணியின் மீதான திருப்தி, பணியில் ஈடுபாடு, மனநலம், மன அழுத்தம், சமூக வலைதள பயன்பாட்டுக்கு அடிமையாகும் பழக்கங்கள் உள்ளிட்டவை தொடர்பாக அவர்களிடம் கேள்விகள் கேட்கப்பட்டன. இந்த ஆய்வு தொடங்கிய மறுநாளும் ஒரு வாரத்துக்கு பிறகும் இதே கேள்விகள் கேட்கப்பட்டன. இந்த குறுகிய கால அளவில் ஒரு நாளைக்கு 30 நிமிடங்கள் குறைவாக சமூக வலைதளத்தை பயன்படுத்தியவர்களுக்கு பணியின் மீதான திருப்தி மற்றும் மனநிலை குறிப்பிட்ட அளவில் மேம்பட்டுள்ளது. மக்கள் தங்கள் அன்றாட பணியில் குறிப்பாக அதிக பணிச்சுமை இருப்பதாக கருதும் போது நேர்மறையான உணர்ச்சிகளை தவற விடுவதாக கருதி சமூக வலைதளங்களை பயன்படுத்துகின்றனர். குறுகிய நேரத்தில் நிஜ உலக வாழ்க்கையிலிருந்து சமூக வலைதள உலகில் மூழ்குவதால் உண்மையில் ஒருவரின் மனநிலை மேம்பட்டாலும் நீண்ட கால அளவில் பார்க்கும்போது அதற்கு எதிர்மறையாக அவற்றுக்கு அடிமையாகும் பழக்கத்திற்கு வழிவகுக்கும் என்கிறார்.